நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். என்னுடைய தந்தை அஷ்ஷஹீத் அஹமட் லெப்பை உங்களுக்கு தெரியும். அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ள சில விடயங்களை நான் சில சில சம்பவங்களாக உங்களுக்கு சொல்லலாம் என்று ஒரு திட்டத்தில் இன்று முதலாவது ஒரு விடயத்தை கதைக்க இருக்கின்றேன். அதாவது மெத்தப்பள்ளி வாயிலில் என்னுடைய தந்தை செயலாளராக கடமையாற்றினார் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போ ட்ரஸ்டி போர்ட் மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு விவகாரமாக எடுக்கிறாங்க. அப்போ அங்கே உள்ள மோதினார் ஒரு முறைப்பாட்டு கடிதத்தை கொடுத்திருந்தார். அது என்னன்னு சொன்னால், அந்த சம்சிக்காக்கா சம்சிக்காக்கான்னு சொல்லி அவர் தன்னோட எப்பவும் சண்டைக்கு வராரு, தூசணத்தால் ஏசுறாரு என்று சொல்லி, எனவே என்னன்னு கூப்பிட்டு அவர் சம்சி காக்காவை கூப்பிட்டு அதை விசாரித்து அந்த பிணக்கை எங்களுக்கு தீர்த்து தரணும் என்று போட்டு. அப்போ அது பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால், அவர் அந்த மெத்தப்பள்ளிக்கு இரவையில் பள்ளிவாசல் மூடுறது, சுபோவுக்குத்தான் பள்ளி மற்ற கதவுகள் திறக்கும், தஹஜ்ஜத்துக்கு மட்டும் முன்கதவு, இந்த காட்டு தேங்காய் மரம் இருந்த பக்கம் உள்ள முன்கதவு மாத்திரம்தான் திறக்க சொல்லி நிர்வாகத்தால் மோதினாருக்கு உத்தரவு. மற்ற கதவுகள் திறக்க தேவையில்லை தஹஜ்ஜத்துக்கு, தஹஜ்ஜத்து தொழுகிறார்கள் முன்கதவு வரட்டும், சுபோ நேரத்துக்கு பின்கதவுகளை திறந்து விடலாமண்டா. இவர் சம்சு காக்கா என்ன செய்கிறேன்னு அவரை வீடு அது பின்பக்கம் இருந்து அங்கால அந்த மெத்தப்பள்ளியில் ஸ்கூலுக்கு பக்கத்தால் போகிற ஒழுங்கையில் அங்கே பின்னுக்கு இருந்தது அவரோட வீடு, அதாவது சத்தார் சேராக்கிற வீடு இருக்கிற பக்கம். அப்போ சம்சு காக்காவுக்கு இரவையில் தஹஜ்ஜத்துக்கு அவர் தொலை வாரவர், அவருக்கு இஞ்சால சுற்றி வந்து முன்னுக்கு வாரது பெரிய சிரமமாக இருக்கிறது நாடி அவர் வந்து மோதினாரோட சண்டை பிடிக்கிறார். பின்கதவை திறந்து வை, பின்கதவை திறந்து வை, எனக்கு சுற்றி வரையில் இருட்டுல என்று சொல்லி இதனாடி தான் இந்த அந்த ஊசி மோதினாருக்கும் சம்சு காக்காக்கும் பிரச்சனை. இதுதான் அந்த முறைப்பாட்டுக்கான அடிப்படை. அப்போ எங்களை வாப்பா இந்த பிரச்சனைகளெல்லாம் அந்த மற்ற விவகாரங்களையெல்லாம் கையாண்டு போட்டு அப்போ சொல்லியிருக்கிறாரு, நான் எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன், இந்த சம்சிக்காக்கிற மோதினார ரெண்டு பேர பிணக்கையும் என்னென்று விசாரித்து ஒரு முடிவு காணுங்கன்னு போட்டு. அப்போ அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க, இப்படி இப்படி தான் இவர் திறக்கிறார் இல்லை பின் கதவை, எனக்கு சுற்றி வாரது கஷ்டமாக இருக்குது தஹஜ்ஜத்துக்கு, அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணுமாங்க. அப்போ இவங்க மூன்று சாவியை நாம் அடிப்போம், ஒன்று சம்சிக்காக்காட்ட ஒன்றை கொடுப்போம், அவர் இரவையில் பின்னால் வரக்குள்ள அவர் திறந்து உள்ளுக்கு வந்த உடனே கதவை மூடிட்டு வரணும், மற்ற சாவி மோதினார்கிட்ட இருக்கட்டும், மற்ற சாவி பள்ளியில் இருக்கட்டும் என்று திரிக்கிறாங்க. பிறகுமரா பிந்தி பிறகுமரா எங்களை வாப்பா வந்து கேட்டிருக்கிறாரு. அப்போ பிரச்சனை மாற்ற என்ன நடந்த சம்சிக்காக்கட பிரச்சனை தீர்த்து முடிச்சா பிரச்சனைன்னு போட்டு, ஓ நாங்கள் இப்படித்தானே இப்போ மூணு சாவி எடுத்து அவர் சந்த பிரச்சனை சம்சுக்காக சாவி கொடுக்குறேன்னு சொல்லி தீர்மானிச்சிருக்கோம். அவர் நல்ல முடிவு அது. நான் ஏன் அந்த விசாரணையில் இருக்கலையேன்னா, எங்களோட வாப்பாட கடையில் சம்சுக்காக்கா நின்றவர். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கிற டைமில் அந்த கடைக்கு போனால் அவர் என்ன தோளில் தூக்கிட்டு மார்க்கெட்டுக்கு போகிற வரக்குள்ளையும் தூக்கிட்டு வருவார். மார்க்கெட்டில் இருந்து என்னை திருப்பி தூக்கிட்டு வருவார். அப்போ எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது, அவர் அப்படி என்ன தோளில் தூக்கிட்டு போன செய்தி. அப்போ இப்படி இருக்க நான் எப்படி அவரை விசாரிக்கிறேன்றதுக்காக வேண்டி தான் நான் எழும்பிட்டு போனேன். நான் உங்களை விசாரிக்க சொல்லி என்று சொல்லி நான் எழும்பிட்டு போனேன் என்று சொல்லி சொன்னாராம் என்று சொல்லி இந்த தகவல் எனக்கு அவர் அசனார் மரைக்கார் தான் சொன்னார். உங்களுக்கு தெரியும் தான் அசனார் மரைக்கார் மெத்தப்பள்ளியில் எத்தனையோ மரைக்கார் இருந்து போய்த்தார். இவர் மரைக்காரோ இல்லையோ, இவர் பேரே அசனார் மரைக்கார் என்று தான் சொல்கிறார். எனவே மற்றொரு சுவாரஸ்யமான இது மாதிரி நான் அடிக்கடி சொல்ல இருக்கிறேன், அஷ்ஷஹீத் அஹமட் லெப்பை வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடங்கள் என்று சொல்லி. எனவே அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.